முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா விரைவில் பூரண உடல்நலம் பெற வேண்டி தமிழகம் முழுவதும் உள்ள பிரசித்தி பெற்ற ஆலயங்கள், பள்ளிவாசல்கள் மற்றும் தேவாலயங்களில் சிறப்பு வழிபாடுகளும் பிரார்த்தனைகளும் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவிலில் தமிழ்நாடு கவின் பல்கலைக்கழகம் சார்பில் முதலமைச்சர் பூரண நலம் பெற வேண்டி 108 வீணைகள் கொண்டு இசையின் மூலம் கடவுள் பாடல்களை இசைத்தும் நோய் தீர்க்கும் ராகத்தை இசைத்தும் சிறப்பு வழிபாடு நடத்தப்பட்டது. வேலூர் மாவட்டம் வாழைப்பந்தல் பகுதியில் அமைந்துள்ள ஈஸ்வரர் கோவிலில் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. வேலூர் கிழக்கு மாவட்ட கழக விவசாய பிரிவு சார்பில் குடியாத்தம் காளியம்மன் கோவிலில் மகா தன்வந்திரி யாகம் நடத்தப்பட்டது. இதேபோல் எல்லையம்மன் கோவிலில் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடத்தப்பட்டன. இதில் கழக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நாமக்கல் மாவட்ட அஇஅதிமுக சார்பில் 7 நாட்கள் சிறப்பு யாகங்கள் நடத்தப்பட்டு வருகிறது. இதன் 6வது நாளான நேற்று ஸ்ரீசூக்த யாகம், அஷ்டமி யாகம் போன்றவை நடத்தப்பட்டது. மேலும் நாட்டு மருந்துகள், நவதானியங்களை கொண்டு யாக பூஜை நடத்தப்பட்டு 1008 அர்ச்சனைகளும் நடைபெற்றன. நாமகிரிப்பேட்டை மேற்கு ஒன்றிய கழகம் சார்பில் ராசிபுரம் அடுத்துள்ள துலுக்க சூடாமணியம்மன் கோவிலில் விளக்கு பூஜை நடைபெற்றது. அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. திருவண்ணாமலை மாவட்டம் துரிஞ்சாபுரம் ஒன்றிய கழகம் சார்பில் சுப்பிரமணியர் கோவிலில் சிறப்பு அபிஷேகம் மற்றும் ஆராதனைகள் நடத்தப்பட்டது. அன்னதானமும் வழங்கப்பட்டது. திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் சட்டமன்ற தொகுதி கழகம் சார்பில் அக்ஷய சாய்பாபா கோவிலில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடத்தப்பட்டன. ஏராளமான கழகத்தினர் கலந்து கொண்டு வழிபாடு நடத்தினர். நெல்லை மாவட்டம் நான்குநேரி தொகுதி சார்பில் வடக்கு விஜய நாராயணபுரத்தில் உள்ள 500 நங்கை பகவதியம்மன் கோவிலில் சிறப்பு வழிபாடு நடத்தப்பட்டது. நாகை மாவட்ட அஇஅதிமுக சார்பில் பழமை வாய்ந்த திரௌபதி அம்மன் கோவிலில் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு வழிபாடு நடத்தப்பட்டது. 108 தேங்காய்களை உடைத்து கழகத்தினர் அம்மனை வழிபட்டனர். வேதாரண்யம் அருகே தலைஞாயிறு பகுதியில் அமைந்துள்ள மழை மாரியம்மன் கோவிலில் சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. ஏராளமான அஇஅதிமுகவினர் கலந்து கொண்டு வழிபாடு செய்தனர்.
தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் ஒன்றிய கழகம் சார்பில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்தில் 1008 பெண்கள் பங்கேற்ற திருவிளக்கு பூஜை நடத்தப்பட்டது. கடலூர் மேற்கு மாவட்ட கழகம் சார்பில் திட்டக்குடி பிரளயகாலேஸ்வரர் கோவிலில் சிறப்பு வழிபாடு நடத்தப்பட்டது. அன்னதானமும் வழங்கப்பட்டது. தருமபுரி மாவட்டம் அரூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கீரைப்பட்டி கிராமத்தில் வசிக்கும் இருளர் இன மக்கள் முதலமைச்சர் நலம் பெற வேண்டி அங்குள்ள மாரியம்மன் கோவிலில் சிறப்பு பாலபிஷேகம் செய்து வழிபட்டனர். காஞ்சிபுரம் மேற்கு மாவட்ட கழக வழக்கறிஞர் பிரிவு சார்பில் குமரக்கோட்டம் சுப்பிரமணியர் கோவிலில் வெள்ளித்தேர் இழுத்து சிறப்பு வழிபாடு நடத்தப்பட்டது. காஞ்சிபுரம் கிழக்கு மாவட்ட கழக ஜெ ஜெயலலிதா பேரவை சார்பில் கோவிலம்பாக்கம் காந்தி நகரில் அமைந்துள்ள ஷீரடி சாய்பாபா கோவிலில் சிறப்பு அபிஷேகம் மற்றும் ஆராதனைகள் நடத்தப்பட்டது. தஞ்சை தெற்கு மாவட்ட கழகம் சார்பில் புன்னைநல்லூர் மாரியம்மன் கோவிலில் ஆயுஷ்ய ஹோமமும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகளும் நடத்தப்பட்டன. தஞ்சை மாவட்டம் மதுக்கூர் ஒன்றிய கழகம் சார்பில் காசாங்காடு முத்துமாரியம்மன் கோவில், வீரகாளியம்மன் கோவில் மற்றும் அனந்தவல்லியம்மன் ஆகிய கோவில்களில் சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி குஞ்சப்பனை மாரியம்மன் கோவிலில் முதலமைச்சர் நலம் பெற வேண்டி 108 பொருட்களை கொண்டு சிறப்பு யாகமும் விளக்கு பூஜையும் நடைபெற்றன. அஇஅதிமுகவினரும் பொதுமக்களும் பெருந்திரளாக கலந்து கொண்டு மனமுருக வழிபாடு செய்தனர். ஈரோடு புறநகர் மாவட்டம் ஊத்துக்குளி ஒன்றிய கழகம் சார்பில் பத்ரகாளியம்மன் கோவிலில் சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்பட்டன. இதில் ஏராளமான கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டனர். விழுப்புரம் மாவட்டம் திருநாவலூர் ஒன்றிய கழகம் சார்பில் பரிக்கல் லட்சுமி நரசிம்மர் கோவிலில் முதலமைச்சர் பூரண நலம் பெற வேண்டி சிறப்பு ஆராதனைகள் நடத்தப்பட்டது. கும்பகோணம் நகர கழகம் சார்பில் புனித அந்தோனியர் திருத்தலத்தில் சிறப்பு பூஜை நடத்தப்பட்டது. இதில் கழகத்தினர் பலர் பங்கேற்று அந்தோனியாரை வழிபட்டனர். திண்டுக்கல்லில் அமைந்துள்ள புனித அந்தோனியார் கோவிலிலும் சிறப்பு பிரார்த்தனை நடத்தப்பட்டது. இதில் பங்கேற்ற கழகத்தினர் மற்றும் பொதுமக்கள் கைகளில் மெழுகுவர்த்தி ஏந்தி வழிபட்டனர். திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட கழக மாணவரணி சார்பில் அம்பத்தூர் ஏஜி திருச்சபையில் கூட்டு பிரார்த்தனை நடத்தப்பட்டது. கன்னியாகுமரி மாவட்ட அஇஅதிமுக சார்பில் குளச்சல் அக்கறை பள்ளி வாசலில் சிறப்பு தொழுகை நடத்தப்பட்டது.